ஸ்ரீ சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
அதனால் samratchana ஒரு பாட்டு இருக்கும், நீ சாட்சி மட்டுமே மனிதா மனிதா, தெய்வம் நடத்துகின்ற நாடகம் இது, தேவரும் அறியா பூடகம். தேவர்களுக்கே தெரியாது நம்ம லைஃப் என்ன ஆக போகுது என்ன ஆகுதுன்னு சொல்லி. நான் சொல்லியிருக்கேன், ஒரு குரு நாலு நாளைக்கு வெளியூர் போகணும், அவங்க ஒய்ஃபு டெலிவரிக்கு ரெடியாக இருந்தா, சிஷ்யனை குகை வாசலில் நிற்க வச்சுட்டு நான் வெளியூருக்கு போயிட்டு வர வரைக்கும் நீ காவல் இருந்து. அப்போ brahma உள்ளே வராரு. யாருன்னா brahma. எதுக்கு போகிறீங்க? இப்போ ஒரு குழந்தை பிறக்கும் போது அது தலையை எழுத்து எழுதுறதுக்காக போயின்னுக்கிறேன்னா. என்ன எழுத போகிறேன்னா எனக்கே தெரியாது, அந்த குழந்தை தலையில நான் எழுத்தாணியை வைப்பேன், அது என்ன எழுதுமோ எழுதின அப்புறம் தான் எனக்கே தெரியும்னா. சரி நீ வர்றபோது எனக்கு சொல்லிட்டு போறியான்னு கண்டிஷன் வாங்கினுட்டு இவனை உள்ளே விடுறான். வர்றபோது கேட்குறான், என்ன ஆகிட்டு வந்திருக்கேன்? அவன் சொன்னான், இந்த குழந்தைக்கு ஒரு செங்கல் அளவு இடம்னு வச்சுக்கோயேன், ஒரு பத்து செங்கல் அளவு இடம், ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டிக்கு வாழ்நாளில் பஞ்சமே இருக்காதுன்னு சொல்லிட்டான். இவன் இந்த பையன் ஒரு பதினஞ்சு இருபது வயசு ஆனவுடனே அந்த சிஷ்யன் தன்னுடைய குருவினுடைய மகனுக்கு இதுக்கு சொல்லிட்டான், டெய்லி நீ ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி பத்து செங்கல் தானம் கொடுத்துனே இருறான்னு. இவனும் கொடுத்துக்கினே இருந்தான். ஏன்னா இவன் தலையில் இருக்குது இல்லையா, இருந்து தீரும்னு சொல்லி. ஒரு நாள் இந்த சிஷ்யன் காட்டு வழியில் போகிறபோது வயசான brahma லொங்கு லொங்கு லொங்குன்னு ஒரு பசுமாடு கண்ணுக்குட்டி பத்து செங்கல்ல தலைமையில் வச்சுன்னு வந்துன்னுக்கிறான். இவனை பார்த்து உடனே சொல்கிறான், அட பாவி நீ உருப்பிடுவியாடா, நான் நீ கேட்டியேன்னு சொல்லி உனக்கு சொன்னேன், நீ சிஷ்யனுக்கு சொல்லிட்ட, அதனால் பாரு நான் டெய்லி ரீஃபில் பண்ண வேண்டியிருக்குது பசுமாடு கண்ணுக்குட்டி பத்து செங்கல்ல அப்படின்னு. அதனால் இந்த உலகத்தில் ஒரு ரகசியம் என்பது வெளிப்படுத்தப்பட்டு விட்டால் அதனால் அனர்த்தங்கள் தான் விளையும். Once you know the secret behind your life, that will create lot of chaos and confusion. தேவையில்லாத விஷயம். இந்த ப்ரூஸ் the almighty cinema கதை நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ப்ரூஸ்ன்றவன் எப்போ பாரு கடவுள்கிட்ட சண்டை போட்டுன்னே இருப்பான், நீ எனக்கு என்ன ஒன்றும் பண்ணுறதில்லை, நான் இவ்வளோ பெரிய பக்தனாகிறேன்னு. ஒரு நாள் கடவுள் ஏணியில் இறங்கி வருவார், ஒரு ஆப்பிரிக்கன் ஃபார்மில் இறங்கி, நான் தான் கடவுள், இன்னிலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் நீ தான் கடவுள், என் போஸ்ட் உனக்கு விட்டு கொடுக்குறேன், என்ன வேணால் பண்ணிக்கோ இந்த உலகத்தில், ஆனால் you cannot play with emotions of people, அவங்களுடைய உணர்வுகளோடு நீ விளையாடக்கூடாது, மற்றபடி என்ன வேணால் பண்ணலான்னு. இவனுக்கு ஆச்சரியம், பார்க்கலான்ட்டு ரோட்டில் வரான். இவனுக்கு பிடிக்காத நாலு ரவுடிங்க இருப்பாங்க, எல்லாரையும் இவனை எப்போ பாரு அழ வச்சுருந்தாங்க. இவன் அது பலிக்குதா பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த நாலு ரவுடிங்கிற இடத்துல போயிட்டு பண்ணுவான். உடனே அந்த நாலு ரவுடியும் ஒருத்தன் ஒருத்தன் குத்திக்கின்னு எல்லாம் வந்து சண்டை போட்டுன்னு இருப்பாங்க. இவனுக்கு ஓ பலிக்குதுன்னு ஆகிடும். இவன் ஒரு டெலிவிஷன் ஸ்டேஷனில் நியூஸ் ரீடராக இருந்திருப்பான். இவனை யாருக்கும் அவ்வளோவா பாப்புலர் கிடையாது. அங்கே போய் நின்றுட்டு பாப்புலராக இருக்கிற ஒரு நியூஸ் ரீடர் இருக்கான் இல்லையா, அவன் படிச்சுன்னு இருப்பான். இவன் இங்கிருந்து ஃபுன்னுவான். அவன் நியூஸ் பேஜ் எல்லாம் கிடுக்கிட்டுன்னு மாறி போயிடும். இவன் இப்போ ஒரு நியூஸ் படிப்பான், ரெண்டாவது நிமிஷம் வேறு நியூஸ் அன்கனெக்டடாக இருக்கும் அவன் படிக்கிற நியூஸ் எல்லாம். அதுக்கப்புறம் இவன் அப்படின்னுவான். அவனுக்கு தொண்டை கட்டிக்கின்னுட்டு அவனால் படிக்கவே முடியாது ஆன்னுவான். இவனுக்கு ஒரே சாட்டிஸ்டிக் சந்தோஷம்.
ஒரு வீட்டுக்கு வந்த உடனே என்ன ஐடியா பண்ணுறான், இந்த நகரத்தில் இருக்கிற எல்லாருடைய விஷயம் நான் வந்து நாளை காத்தாலுக்குள்ளே ஃபுல்ஃபில் பண்ண போகிறேன், எல்லோரும் எனக்கு டெக்ஸ்ட் இமெயிலெல்லாம் அனுப்புங்கன்றான். லட்சக்கணக்கில் இவனுக்கு வருது எல்லா இமெயிலும். அவன் பார்க்குறான், இவ்வளவும் எப்படி நம்ம படித்து பார்க்குறதுன்னு இதில் எது இருக்கோ எல்லாத்தையும் வந்து ஓகே பண்ணிட்டான். ஸோ திடீர்னு பார்த்தா பணக்காரன்லாம் ஏழாயிரம், ஏழெல்லாம் பணக்கார ஆயிடுறான். யார் என்ன கேட்டாங்களோ எல்லாருக்கும் எல்லாம் கிடச்சி ஒரே கயாஸ் அந்த ஊரில். இப்போ இவனுக்கு ஒரே பெருமை, நம்ம ஒய்ஃப் இவ்வளோ நாள் நம்ம மதிக்காமல் இருக்கா, அவளை இம்ப்ரெஸ் பண்ணோன்ட்டு வீட்டுக்கு வந்து ஜன்னல் கதவு திறந்துடுவான். ஒய்ஃபை கூப்பிடுவான். கூப்பிட்டு வெளியே கை விட்டு சந்திரனை பார்த்து இப்படின்னுவான். அவள் தலையில் அடிச்சுவான், இவன் மென்டல் ஆகிட்டான்னு சொல்லிட்டு. ஏன்னா எமோஷன்ஸோடு விளையாடக்கூடாதுன்னு ரூல்ஸ் இருக்குது. அதனால் அவள் போயிடுவான். இவன் மறுநாள் காத்தால திருப்பியும் அந்த கடவுள் இறங்கி வருவார். வந்த உடனே உன் பவரும் வேணாம் ஒன்றும் வேணாம் எனக்கு, இந்த நீயே வச்சுக்கோ அப்படின்னு திருப்பி கொடுத்துருவான். இதுதான் அந்த கதை. அதனால் ஜனங்க இதே மாதிரி இதை காப்பி அடித்து நம்ம ஊரில் தேங்காய் சீனிவாசனை வச்சு, அப்புறம் பிரகாஷ் ராஜை வச்சு அரை எண் ஏதோ ஒன்று சினிமா கூட வந்துச்சு. ரெண்டு கதை வந்துச்சு இந்த மாதிரி. கிருஷ்ணன் வர்ற மாதிரி ஒன்று தேங்காய் சீனிவாசன் வந்து, இவன் பிரகாஷ் ராஜ் சினிமாவில் ரூம் நம்பர் சோன் சோன் ஏதோ ஒன்று. அதனால் எது நடந்துக்கிட்டு இருக்கோ எது நடந்ததோ அது கடவுளுடைய போக்கில் நடந்தால் தான் நல்லது. நம்முடைய எண்ணத்துப்படி விட்டுட்டா இந்த உலகம் ஒரே கன்ஃபியூஷன் ஆகி போயிடும். ஒரு மிடாஸ்ன்னு ஒருத்தன் நான் எதை தொட்டால் கோல்டு ஆகணும்னு வர வாங்கினான். வீட்டில் போய் பொண்டாட்டி தொறனா தங்கமாயிடுறா, சோறை தொறனா தங்கமாகி போகுது, எதை தொட்டாலும் தங்கமாகி போகுது. என்ன பண்ணுவான் அதை வச்சுக்கிட்டு? அந்த மாதிரி சம்டைம்ஸு நம்முடைய அறிவு நம்மளை குழப்பிடும். ஒருத்தன் காட்டில் போயிட்டே இருந்தான். சரி டயர்டாகுதுன்னு ஒரு மரத்தடியில் படுத்தான். அது கற்பக விருஷம்னு இவனுக்கு தெரியாது. கற்பக விருஷம்னா எது கேட்டாலும் கொடுக்குறது, விஷ் ஃபுல்ஃபில்லிங் ட்ரீ. இந்த இடத்துல ஒரு கட்டில் வந்தால் நல்லாயிருக்கும் பெட்டோட அப்படின்னு நினச்சான், வந்துச்சு. இப்போ நல்லா சாப்பிட்றதுக்கு ஏதாவது வகை வகையாக வந்தால் நினச்சான், பஞ்சபட்ச பரமானம் வந்துச்சு. சரி நமக்கு இப்போ கால் பிடிச்சி விடுறதுக்கு ஒரு அழகான பொண்ணு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சான், வந்துச்சு. இப்படி ஒவ்வொன்றா இவன் நினைக்க நினைக்க எல்லாம் நடந்துன்னு இருக்குது. கொஞ்சம் அந்த மயக்கும் மாலை பொழுது போய் இனிக்கும் இன்ப இரவு வந்த உடனே இவன் நினைக்கிறான், ஐயோ நம்ம காட்டில் படுத்துன்னு இருக்கோம், இங்கே புலி வந்தால் என்ன ஆகும்னு. புலி வந்துச்சு. இந்த புலி நம்மளை அடித்தா என்ன ஆகும்னு நினச்சான், அடிச்சிச்சு. ஸோ இந்த உலகத்தில் எவ்வளோ பேர் வந்தாங்களோ எல்லாரும் தவம் பண்ணி தாடி வளர்த்து கோமணம் கட்டின்னு காவி குச்சி வச்சுன்னு கடவுள்கிட்ட சாகாத இருக்கிறதுக்கு தான் வரம் கேட்டாங்க. ஆனால் அவன் எந்த சாகா வரம் கேட்டானோ அதுலேயே ஒரு லூப் ஹோல் கண்டுபிடிச்சி அதை சாகும் வரமாக கடவுள் மாற்றிட்டார். உலகத்தினுடைய எந்த புராண கதையை எது வேணாலும் படிச்சுப்பார், கேட்டது சாகா வரம், அதில் ஏதோ ஒரு கேட்ச் இருக்கும், அதை வச்சு அவனை ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டார். அதனால் நாம் இந்த வம்பலெல்லாம் மாட்டிக்காமல் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதோ அதை வேடிக்கை பார்ப்போம். ஏன்னா நம்மளை விட நமக்கு எது நல்லதோ அது கடவுளுக்கு தெரியும். நம்ம தெரியாமல் போய் எதையாவது கேட்டு மாட்டிக்குவோம் இல்லையா? We will get into lot of problems if you use our mind. So best thing is கடவுளை நம்பி ரெண்டு கையும் தூக்கிட்டு விட்டுற வேண்டியது தான். அப்போது அதெல்லாம் கடவுளுக்கு தெரியுன்றதுனால அவர் அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு போவார். லைஃப்ன்றது அவ்வளோதான். நாம் எதையுமே பிளான் பண்ண தேவையில்லை. பிளான் பண்ணால் வம்பு தான் வரும். சம்டைம்ஸு உன்னை கொஞ்சம் லூஸ் தாட்டில் விட்டால் கூட உனக்கு குதர்க்கமாக கோணங்கித்தனமாலாம் தோணும். அப்புறம் உனக்கே ஒரு கில்ட்டி ஃபீலிங் வரும், நம்ம ஏன் இப்படிலாம் கேவலமாக நினைக்கிறோன்ற மாதிரி. அதனால் மனுஷனுங்கிறவன் திங்கிங் மெஷின். அவனுடைய போக்கில் விடாமல் எப்படி ஒரு கடவுளுடைய திட்டத்தில் எது நடக்கணுமோ அந்த மாதிரி நடந்தால் அதுதான் நல்லது. So don't try to handle your life yourself. Be a witness. Never think you are a performer. இதுதான் ஆட்டுவித்தால் யார் ஒருவர் அழாதாருன்றது.
இந்த பூமியில் மனிதர்களாக பிறப்பவர்கள் இறைவனை தேடி அலைந்து அவன் அனுபூதியை பெற்ற பிறகே மகான்களாக மாறுகின்றனர். ஆனால் கண்ணப்ப நாயனாரும் அருணகிரிநாதரும் கடவுளை தேடி அலையாத நிலையிலும் அவர்களுக்கு இறை அனுபூதி கிடைத்திருக்கிறதே. அப்படியானால் ஒரு மனிதன் இறைவனை தேடி அலையாமலேயே அவனுக்கு தகுதியும் பக்குவமும் இருந்தால் அவனுக்கும் இறை அனுபூதி கிடைக்கும் என்று இவர்கள் இருவரது வரலாறு மூலம் நமது நமக்கு சொல்லும் தத்துவமாக நாம் எடுத்துக்கொள்ளலாமா?
அன்பு என்பது ஒன்றன் தன்மை அமரரும் அறிந்தது அன்றால் அப்படிங்கிறான். அன்புங்கிறது என்னன்னு தேவர்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி. அப்போ கடவுளுங்கிறது யாரு? அன்பெனும் பிடியில் அகப்படும் மலை. அன்பு என்ற பிடிக்குள் அலை அகப்படுகிற மலை மாதிரி. கடவுள் வந்து திருவேங்கட மலை தான், கைலாச மலை தான். ஆனால் அன்புல அவன் மாட்டுவானான். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலை. அப்போ நீங்கள் பார்க்குற அருணகிரிநாதர் இருக்கார் இல்லையா, அவர் பாரம்பரியமான சைவ குடும்பத்தில் திருவண்ணாமலையில் வந்தவர். சிவபக்தி செய்யக்கூடிய குடும்பம்தான். அவருக்கு சின்ன வயசுலேருந்தே கோயில், குளம், அருணாச்சலேஸ்வரர் எல்லாம் தெரிஞ்சு தான் இருந்திருக்கும், தெரியாமல் ஒன்றும் இருந்திருக்காது. அதே மாதிரி காலத்தினா காலத்திநாதனுடைய அன்பு கிடைக்கிறதுக்காக கண்ணப்பன் கண்ணப்பன்கிட்ட அன்பு இல்லாமையா அவன் வந்து ஒரு கல் போய் நிஜமாக இருக்கிற ஆர்கானிக் எனர்ஜின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு சாப்பிடு சாப்பிடுன்னு மட்டனை கொண்டாந்து வச்சு குழி குழின்னு சொல்லி வாயில் கொண்டாந்து அபிஷேகம் பண்ணி இலத்தலைகளெல்லாம் பறிச்சு போட்டு இதுதான் உனக்கு பூஜைன்னு சொன்னான். அன்பு இருந்தது. வெளிப்படுத்துறதுல அவங்களுக்கு வித்தியாசம் இருந்திருக்கலாம். ஒரு சுத்த பூஜை செய்கிற ஒரு பாரம்பரியமான நம்பூதிரி ஐயர் எந்த ஒரு ரூல்ஸும் இல்லை, ஜஸ்ட் ஒரு கள்ளம் கபடமற்ற எ சைல்ட் லைக் இன்னோசென்ஸ்னுவாங்க. பைபிளில் வரும், blessed are those with child like innocence because the gates of the heavens open for தம்னுவாங்க. கடவுளுடைய சாம்ராஜ்யத்தின் கதவுகள் யாருக்காக திறக்கப்பட்டிருக்கிறது? ஒரு குழந்தையை போன்ற கள்ளம் கபடமற்ற அன்பை யார் வைத்திருக்கிறார்களோ அவங்களுக்கு அப்படின்னு. இப்போ சபரி இருக்கா, அவர் ரூல்ஸாக பார்த்தா நாம் கொடுக்கறது ராமருக்கு நல்ல பழம் கொடுக்கணும்னு கடிச்சி துப்பி துப்பி புளிப்பாக இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டு நல்லது கொடுத்தாரு. அதான் வந்து ஔவையாருக்கு முருகன் கற்றுக் கொடுத்த பாட்டு, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு ஏன் சொன்னான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அன்புங்கிறது இருக்கும், ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருக்கும். அதை ஆச்சாரமாக வெளிப்படுத்துகிறாங்களா இல்லை ஒரு கேஷுவலாக ஒரு இன்னசென்ட்டாக வெளிப்படுத்துகிறாங்கன்றது தான் வாழ்க்கை. இல்லாதது இல்லை. ஒரு குழந்தை இருக்கு, சில குழந்தைங்க அவங்க அம்மாவை வந்து சீக்கிஸ் எல்லாம் அடிக்கும், சில குழந்தைங்க அவங்க அம்மா பட்டுன்னு ஒரு அடி கூட அடிக்கும். இதுவும் லவ் தான், அதுவும் லவ் தான் இல்லையா? அதாவது லவ்வில் ரெண்டு வழி இருக்குது. ஒன்று ஒரு சாஃப்டாக வெளிப்படுத்துறது, இன்னும் முரட்டுத்தனமாக வெளிப்படுத்துறது. அதனால் it's a question. அதனால் வன் தொண்டர்ன்ற பேர் கூட உண்டு. ஒரு சாக்கிய நாயனார்னு இருந்தார், அவர்கிட்ட பூவெல்லாம் ஏது, அதனால் என்ன பண்ணுவாராம், சின்ன சின்ன கல் எடுத்து இந்த இதுதான் உனக்கு தாமரை பூ, இதுதான் மல்லிப்பூ, இதுதான் ரோஜா பூன்னு கல்லில் அடிப்பாராம். அவர் தான் சாக்கிய நாயனார். அவரும் அறுபத்தி மூணு நாயனார்னு ஒருத்தராக இருக்கார். இன்னொருத்தனுக்கு கோயில் கட்டுறதுக்கு வசதி இல்லை, பூசலார் நாயனார்னு மரத்தடியில் உக்காந்து மனசுக்குள்ளேயே கடைக்கால் தோன்றான், மனசுக்குள்ளேயே கோயில் கட்டுறான், மனசுக்குள்ளேயே கும்பாபிஷேகம் பண்ணுறன்றான். சாமி அதுக்கு ஒத்துக்கினாருங்கிறது தான் நம்முடைய சமய வரலாறு. அதனால் இந்த உலகத்தில் இப்போ திருமங்கை ஆழ்வார் இருந்தான். அவன் வந்து கொள்ளை அடித்து அந்த பணத்தில் எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் நினச்சிட்டு இருந்தான் பெருமாளுக்கு இதுதான் கைங்கரியம், நம்ம பண்ணுற தான தர்மம்னு. இப்போ பெருமாளே வந்து ஒரு கல்யாண மாப்பிள்ளையாகவும் தா தாயார் வந்து கல்யாணம் பொண்ணாகவும் வராங்க. நகையெல்லாம் காட்டி கொடுத்துட்றாங்க. காலில் மாத்திரம் ஒரு இது இருக்குது, மெட்டின்னுவாங்க, அதை கட்டுன்றான். இவர் எனக்கு டைட்டாக இருக்குது, நீ கட்டிக்கோன்றாரு. அவன் வாயில் வச்சு இப்படி கடிக்கிற போது கட்டை விரலேருந்து அமிர்தம் சுரந்து அவன் ஞானியாகி போயிடுறான். அப்போது ஒருத்தன் கொள்ளைக்காரன் தான்றதுக்காக கடவுளுடைய அன்பு கிடைக்காம போல இல்லை, அவனுக்கு அப்படி தானே கிடைச்சது. ஒரு வால்மீகி ம் கொலைகாரன் கொள்ளைக்காரன், அவனுக்கு கிடைக்கலையா? ஒரு அங்குலி மாலன் எல்லாரையும் கட்டை விரலை மெட்டி கழுத்தில் மாட்டிக்கின்னு சுற்றிக்கின்னு இருந்தவன் புத்தருடைய காலத்தில், அவனுக்கு கடவுளுடைய அருள் கிடைக்கலையா? நீ எந்த புராணத்தை வேணால் படிச்சுப்பாரு, அங்கே வந்து கல்லாத பேர்களே நல்லவர்கள் நல்லவருங்கிற மாதிரி ஒரு இன்னசென்ஸு தான் கவுண்ட் ஆச்சே தவிர நீ எவ்வளோ பெரிய ஞானி எவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்து கடவுள் பார்க்கறது இல்லை. He sees your innocence and he does he is not bother about. காஞ்சியில் paramacharyar இருந்தார். ஒரு ஆள் பரமாச்சாரியர்கிட்ட வந்தார். அவருக்கு தன்னுடைய மேதா விலாசத்தை பீத்திக்கணும்னு நினப்பு. அதனால் பெரியவா கிட்ட போய் எனக்கு ஒரு சின்ன சம்சாயம் அப்படின்னாராம், ஸ்மால் டவுட்டுன்னு. பெரியவர் சொன்னாராம், ஒரு சேரை கொண்டு வா, ஆசனத்தை கொண்டு வா அப்படின்ட்டு அவரை உட்கார வச்சு, ஆ நான் எவ்வளோ வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன், எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்கிறது. அவர் எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தால் ஒரு சின்ன டவுட்டு தான் அவருக்கு இருக்கும் அப்படின்னாராம். அப்போ தான் அவருக்கு புரிஞ்சுது எங்கே குத்துறாரு இவருன்னு சொல்லிட்டு. இந்த உலகத்தில் க கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவென்று உற்ற களமடந்தை ஓதுகின்றாள். எமர்சன் சொல்கிறான், after all I know only one thing, that is that I don't know anything அப்படின்னா. கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்து அமையுடைய கற்பவே பாலும் குறுகின்னு தெரியும். உலகத்தில் எவ்வளவோ நாலேஜ் இருக்குது. இப்போ நீங்களே ஒரு கம்ப்யூட்டருக்குள்ளே போனால் அங்கே இருக்கிற நாலேஜ் எல்லாம் உங்கள் ஆயுஸ்லேயே படிக்க முடியாது, அவ்வளோ நாலேஜ் இருக்குது. ஒரு லைப்ரரிக்குள்ளே போனேன்னா அங்கே ஒரு நாலாயிரம் புக்கு இருக்குன்னு வை, அந்த நாலாயிரம் புக்கையே படிக்கிறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க இந்த உலகத்தில், இல்லையா? அதனால் don't think the assimilation of knowledge is going to help you, it will be a useless tinsel. And கடவுளை அடையிறதுக்கு நான் சொன்ன மாதிரி தான் எண்பத்தி ஆறு வருஷம் தவம் பண்ணிட்டு இருந்த பரத்வாஜ ரிஷி வந்து ரிஷி கேட்குறாரு, என்ன பண்ணிகிட்டு இருக்கேன் எல்லாம் எவ்வளோ படிச்சிருக்கேன்னா எவ்வளோ படிச்சிருக்கேன்னு, நீ எவ்வளோ படிக்கிறதுன்னு தெரியுமான்னு இப்படின்றாரு. அவர் எவரெஸ்ட் மலை மாதிரி இது ஒரு தலைமையில கை வச்சுன்னு உட்காந்துக்கிறாரு. ஐயோ இவ்வளோ நான் எப்போ படிக்கிறது, எனக்கு இப்போ எண்பத்தாறு வயசாகுது, கண்ணை மூடின்னு உட்காருன்றாரு. ஸோ பன்னெண்டு வருஷம் கண்ணை மூடின்னு உட்காந்தோடனே எல்லா நாலேஜும் இவருக்கு வந்தது. ஜபாலின்னு ஒரு ராஜா ஒரு குருக்கிட்ட போய் எனக்கு வந்து ஞானம் கொடுன்றான். அவர் ஒரு பசுமாடி எருதை கருத்து இது ஆயிரம் ஆன உடனே என்னை வந்து பாருன்றாரு. ஒரு கேள்வி கேட்கல, நான் ராஜா என்ன போய் மாடு மேய்க்க சொல்கிறாரான்ட்டு. காட்டுக்குள்ளே போனான், அது ஆயிரம் ஆன உடனே ஓட்டின்னு வர்றான். தேவர்கள் எல்லாம் எதிரில் போய் நின்றுக்கிட்டு குரு சொன்ன வார்த்தையை கேட்டதுனால கண்ணை மூடு, உனக்கு எல்லா அறிவையும் இப்பயே கொடுத்துட்றேன்னு இன்ஸ்டன்ட் காப்பி மாதிரி கொடுத்துட்டாங்க. அதனால் நம்முடைய புராணங்களில் நிறைய விஷயம் இருக்குது இந்த மாதிரிலாம். அதனால் கடவுள்கிட்ட அடையிறதுக்கு அன்பு தான் தேவை. அன்பெனும் புழியில் அகப்படும் மலை. இப்போ கடவுள் அடையணும்னா என்ன பண்ணும்? ரோமம் சிலிர்ப்ப கரமலர் மொட்டித்து ஊற்றெழும் கண்ணீர், அதனால் கண்ணில் தார தாரையாக வந்து க தண்ணி கொட்டணும், முடியெல்லாம் அந்த கடவுளை நினச்சி அப்படியே நிற்கணும். என்பு நைந்து நைந்து உருகி மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்ததெல்லாம் கண்டீர் வம்மின் உலகியலீர். இதுதான் ப்ரிஸ்கிரிப்ஷன். நமக்கு ஒரு ஈகோ இருக்கிறதுனால நம்ம மற்றவங்க எதிரில் அழுறதுல ப்ராப்ளம் இருக்குது. சிரிக்கிறது ஒன்று தான், எல்லாரு கூடயும் சேர்ந்து செய்வோம். இந்த அழுறது வந்து அப்படி இப்படி கண்ட்ரோல் பண்ணுவோம். ஆனால் மற்றவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களேன்றதுக்காக கண்ட்ரோல் பண்ணுவோம். அது ஒரு நேச்சுரலான இன்ஸ்டிங்டாக இருந்தால் அழுறவன் மற்றவன் பார்க்குறான்றதை பற்றி யோசனை பண்ண மாட்டான். அழுக வந்தால் அழுதுருவான். ஸோ கடவுளை அடையிறதுக்கு கூட அந்த மாதிரி ஒரு நேச்சுரல் அவுட் பஸ்ட் தேவைப்படும். அது இல்லைன்னா கடவுள் வந்து ஒரு அகங்காரத்தில் மாற்ற ஆள் கிடையாது. என்னுடைய ஃபால்ஸ் ஈகோவில் மாற்ற ஆள் கிடையாது. Because மற்றவங்க என்ன நினைப்பாங்கன்னு நீ நினச்சாவே you have falls ஈகோன்னு அர்த்தம். அப்போ உன்னுடைய பக்திங்கிறதே வந்து ப்ரிட்டெக்ஸ்ட் தானே. மற்றவங்க நம்மளை பெருமையாக நினைக்கணுங்கிறதுக்காக பெரிய நாமம் போட்டுக்கிறது, பெரிய பட்டை போட்டுக்கிறது, இப்போ அந்த பன்னெண்டு பிரி பூணூல் போட்டுக்கிறது, பேர் பாடியோடு இருக்கிறது, பஞ்சகச்சம் கட்டிக்கிறது, இதெல்லாம் வேஷம்.
ஏய், ஒரு கடவுளை பார்க்கறதுக்கு துணி கூட தேவையில்லை. எவ்வளோ பேர் இருக்காங்க சாமியாருங்க, துணியே இருக்காது அவங்க உடம்புல, தேகாபிமானமே கிடையாது. அவங்களுக்கெல்லாம் என்ன வந்து இந்த வேஷம் கட்டியா கடவுள் கிடைச்சாரு அப்படிலாம் இல்லை. அதே மாதிரி இதை படித்தா அதை படிச்சாலாம் கடவுள் நினைக்கன்னு நினைக்க தேவையில்லை. பஜகோவிந்தம் பஜகோவிந்தம் கோவிந்தம் பஜ மூலமதே, கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிடா போகிறோம். ஆ ஏ மூடர்களே, இதை தெரிஞ்சுக்கினா போகிறோம். நஹி நஹி ரட்சத்தி டுக்ருங்கரணே, நீ தொல்காப்பியம் அகஸ்தியம் பதினெண்டு பத்து பாட்டெலாம் படிச்சுன்னுட்டு டைம் வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை, கோவிந்தா கோவிந்தான்னு சொன்னால் போகிறோம் அப்படிங்கிறது தான் வந்து ஆதிசங்கரர் அந்த காசி நகரத்தில் இருந்த மிகப்பெரிய பண்டிதர்களுக்கெல்லாம் உணர்த்திய தெய்வ நீதி அதுதான். பஜகோவிந்தம், வேற ஒன்றும் இல்லை. நைஹி நஹி எதுவும் உதவாது உனக்கு அப்படின்னு சொல்லிட்டாரு. So you understand that innocence gets you God. கள்ளம் கபடமற்ற ஒரு குழந்தைத்தனமாக குழந்தையினுடைய ஒரு மனோபாவம் உனக்கு கடவுளை சீக்கிரமாக கொடுக்கும். மற்றபடி நான் படிச்சிட்டேன்னு காட்டிக்கிறதோ இல்லை இதிலெல்லாம் வந்து கடவுள் மாற்றுறது இல்லை. அவங்ககிட்ட இல்லாத அறிவு நீ என்னத்தை பீத்திக்க முடியும் கடவுள்கிட்ட போய், இல்லையா? It's not possible. Even people who write encyclopedias or who write material for Google, அவங்களாம் என்ன சொந்த மொழியாது அந்த புக்கு இந்த புக்கு எல்லாத்தையும் படித்து இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் பெராண்டி அதெல்லாம் க கிளாஸிஃபை பண்ணி டைப் அடித்து லோட் பண்ணுறாங்க மாஸ்டர் கம்ப்யூட்டரில். அவ்வளோதானே. அமெரிக்காவில் மாஸ்டர் கம்ப்யூட்டர்லாம் இருக்குது. நீ புக்கை அப்படியே அதுக்குள்ளே கொடுத்து ஸ்கேன் பண்ணிடலாம். அது டாபிக் ஓரியண்ட்டாக அதை பிரித்து அழகாக நீ எதை பட்டன் தட்டினா அந்த நாலேஜு ஒன்று கொடுத்துரும். அப்போது ஒரு ஒன்றரைனா பிளாஸ்டிக் மிஷினே இவ்வளோ வேலையை செய்யுது. அது அதுக்கிட்ட இருக்கிற நாலேஜில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட உங்கள்கிட்ட இருக்காது, நீ என்ன தான் படித்தாலையும். So now everything is very different. If you want God, நீ வந்து டோட்டலாக ஒரு கள்ளம் கபடம் இல்லாத குழந்தைத்தனமுடைய ஒரு ஆத்மாவாக தேடினா கடவுள் கிடைக்கும். இந்த வேஷத்தில் கிடைக்காது, விஷயத்தை கிடைக்கும், வேஷத்தில் கிடைக்காது.
Beloved God, when you say donating body organs makes us crippled in Pitruloka, do you mean to say not to donate while alive, or most other times they take other body organs after the person is dead and soul permanently leaves the body? Is it okay to donate after the person dies because the next step is burning or burying the body? So when the
Whatever happens after death, அது என்னன்னா நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, இதுக்கு உள்ள ஒரு சப்டில் பாடி இருக்குது. இந்த வெளியில் இருக்கக்கூடிய இந்த பாடி இல்லையா, ஃப்ளஷ் அண்ட் பிளட்டு, இதுக்குள்ளே ஒரு சப்டில் பாடி இருக்குது. அந்த பாடி அதே ஃபார்மில் தான் எத்திரியல் வேர்ல்டில் இருக்கும். இப்போ இந்த பூமியில் நீ நொண்டியாக இருந்தால் அங்கேயும் நொண்டி தான், பூமியில் குருடனா இருந்தால் அங்கேயும் குருடனா தான் இருப்பேன். பித்ருலோகத்தில் மாத்திரம் அதுதான் ரூல்ஸ் அப்ளை.
ஆனால் நீ கொழுத்து போய் ஏதோ ரொம்ப நோபுள் கடவுளை விட, இப்போ கடவுள் ஒருத்தனை குருடனாவோ முடவனாவோ நான் படைக்கிறான் ஊமையாவோன்னா காரணம் எல்லாமே படைச்சிருப்பான். அவனை விடவா நீ பெரிய அன்பு உள்ளவன் உலகத்தில். அதனால் நெவர் அண்டர் எஸ்டிமேட் god. அவன் எது செஞ்சிருக்கானோ எல்லாத்துலேயும் ஏதோ ஒரு நல்ல காரண காரியங்கள் இருக்கும். நீ இந்த உலகத்தில் ஏதோ நாலு பேர் நம்மளை மெச்சிக்கணுங்கிறதுக்காக இதெல்லாம் பண்ணிவிட்டு அங்கே போய் திருப்பியும் அங்கேயே க வந்து இந்த உலகத்தில் கண்ணு கொடுத்துட்டு போயிருந்தா அங்கே கண்ணில் நிறைய பேர் நிறைய பார்ட்ஸ் ஆஃப் the பாடி கொடுத்துட்றான். அப்போ அங்கே போய் என்ன இருக்க போகுது உங்கள்கிட்ட? எதை வச்சு பித்ருலோகத்தில் நீ அடுத்த பிறவி வர வரைக்கும் குப்பை கொட்ட போகிற? அதனால் நான் அதனால தான் எனக்கு இது தெரியுங்கிறதுனால தான் நான் வேணான்றேன். இது தெரியாதவங்க ஏதோ நம்மளை ரொம்ப நோபுள்னு காட்டிக்கணுன்றதுக்காக அந்த தப்பு செய்கிறாங்க. செய்ய தேவையில்லை. If you are a person who has gone liberation that is achieved on the earth. மோட்சம் என்பது பூமியில தான் கிடைக்கும்னு நான் சொல்லிட்டேன். அப்போ பித்ருலோகத்துக்கு போகிறவன்றவன் யார்? திருப்பியும் வரப்போகிறவன். நீ ஏன் எல்லாத்தையும் விட்டு விட்டு திருப்பியும் வந்து என்ன பண்ண போகிற இந்த உலகத்தில் உட்காந்துக்கிட்டு? It's going to be an impediment for you to travel the next birth. அதனால் இது தேவையில்லை. நம்ம சொன்னால் உடனே இவருக்கு அன்பு இல்லைடான்னுவான். நமக்கு நிஜம் தெரியும், அதனால தானே சொல்கிறோம். பித்ருலோகத்தில் என்ன இருக்குன்றது வேணா படிக்க சொல்கிறேன் பாரு. பித்ருலோகம் படி, பெரிய கதை ஒன்று இருக்கும் ஏகநாத், அது வேணாம், மற்றது வரைக்கும் படிங்க. இது வந்து முக்தானந்தா என்ற ஒரு mahaan, கணேஷ்புரி நித்யானந்தாவுடைய பிரைம் டிசைபிள். அவர் அவருடைய அனுபவங்கள் தியானத்தில் எந்தெந்த உலகத்துக்கு போனார், என்ன பார்த்தாருன்னு எழுதியிருக்காரு. அதில் the world of ஆன்செஸ்டர்ஸ்ன்னு இருக்கும், பித்திருக்கள் உலகம், அதில் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோ. நான் போயிருக்கேன் அங்கே, அதனால தான் சொல்கிறேன். நான் எங்கள் பெரியவங்களெல்லாம் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா, தாத்தா, அந்த மாதிரி காமராஜ நாடார், இந்த மாதிரி எனக்கு யாரெல்லாம் தெரியுமோ ஏதோ ஒரு வகையில் அவங்கள எல்லாரையும் நான் அங்கே பார்த்துருக்கேன்.
Pitruloka, the world of ancestors. While describing my experiences, I left out one which I must relate here. This is my visit to Pitruloka, which is situated between heaven and Siddhaloka.
மேலே ஈரேழு பதினாலு உலகன்றாங்க இல்லையா, அதில் பூமிக்கு மேலே ஏழு உலகம் இருக்குது, பூமிக்கு கீழே ஆறு உலகம் இருக்குது. அது வந்து சித்தர்கள் உலகத்துக்கு கிட்டே இருக்குது.
The same blue star that took me to Siddhaloka carried me to Pitruloka.
இப்போது நான் பார்த்தேன்றேன், அவர் முக்தானந்தா பார்த்தேன்றார். எப்படி பார்க்குறோம்? நாங்கள் என்ன ஏரோப்ளேன் டிக்கெட் வாங்கினா அந்த உலகத்துக்கு போயிட்டு வரோம்? இங்கே தான் உட்காந்து தியானம் பண்ணுவோம். தியானம் பண்ணும்போது இந்த இடத்துல நமக்கு அந்த ப்ளூ லைட்டு வந்துருச்சுன்னா இங்கே உட்காந்த இடத்துல அந்த ப்ளூ லைட்டு நமக்கு எல்லாத்தையும் காட்டும்.
I would like to remind you again that I am not referring to the blue light or pearl, but the blue star Ho Siddha students, you and I live in a world of mortality. Just as our world actually exists, so does Pitruloka. This I am stating from direct personal experience. That is a world of its own kind. There are various orders of ancestors in that realm. I have actually seen them. In the worlds of heaven, serpents and the moon, all the inhabitants are equally provided with pleasures. This equality does not hold here. We find the same inequalities as those prevalent on earth,
Nagalokam சித்தர்கள் உலகத்தில் வந்து வேறு கம்ஃபர்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரே மாதிரி வசதிகள் எல்லாம் இருக்கும். ஆனால் பித்ருலோகத்தில் இந்த பூமியில் எப்படி இருக்கோ, ஏழை பணக்காரன் நல்லவன் கெட்டவன் கூடம் போடவன், அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கும். இன்இக்வாலிட்டிஸ் அங்கேயும் இருக்கும்.
namely class divisions of more and less rich, more and less virtuous. Nevertheless, there is more happiness in that world than in ours.
பூமியை விட பித்ருலோகம் கொஞ்சம் ஜாஸ்தி சந்தோஷமாக இருக்கும்.
Here I saw some old men, acquaintances of my childhood.
சின்ன வயசில் அவருக்கு தெரிஞ்ச சில பேர் அங்கே பார்த்தார். அதே தான் நானும் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச சில பேரை நான் அங்கே பார்த்தாங்க.
It is undoubtedly true that the funeral rites such as tarpan and charitable distribution to others, which we perform, subtly affect the state of our ancestors.
நீங்கள் இங்கே பண்ணுற தேவசம் பூஜை காரியம் எல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது அங்கே.
For they eat what we offer them from here.
இங்கே இங்கே என்ன கொடுக்குறீங்களோ அதெல்லாம் அவங்களுக்கு சேர்ந்து அதெல்லாம் அவங்க சாப்பிட்றாங்க.
That they partake of our deeds of nobility and charity and bless their descendants is also entirely true.
நீங்கள் கொடுக்குறத அவங்க வாங்கின்னு மேலேருந்து உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. நீங்கள் அவங்கள கவனிச்சிங்கன்னா அவங்க நன்றியோடு உங்களை ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, நல்லா இருன்ட்டு.
Therefore, it is necessary to please the inhabitants of Pitruloka through ceremonies like Tarpan. Ho Siddha students, you should not doubt this even in the least. The foods that we offer them in such rites certainly reach them through the power of mantras, but in subtle forms. Chit Shakti, which is one throughout, transports them from here to there by means of mantric vehicles.
இப்போது டெலிகிராஃப் ஆஃபீஸில் நீ ஆயிரம் ரூபா கொடுக்குற, அவன் என்ன கட் கடா கடா கடான்றான், அது என்ன சவுண்டு, அதுதான் மந்திரம் கூட. இந்த தேவஸ்வம் தர்ப்பணம் இதுக்கெல்லாம் மந்திரங்கள் சொல்கிற போது அந்த மந்திரங்கள் வாயிலாக நீ இங்கே கொடுக்குறது அவங்களுக்கு அங்கே போய் சேருது.
அப்புறம் இந்த ஏக்நாத் மகாராஜோட.
ஏக்நாத் வேணாம்.
In a few days, the time of the year sacred to the ancestors came. I have already told you that our offerings do reach our ancestors living in Pitruloka. It is necessary to perform the various rites related to them, as we, the descendants of our forefathers, owe a great debt to them.
இந்த உடம்பெல்லாம் கொடுத்தது அவங்க தானே. ஒரு அம்மா பத்து மாதம் ஒன்று சுமந்து பெற்றா தான் உன் உடம்பு வந்துச்சு. உங்கள் அப்பா சம்பாரிச்சு உன்னை ஏதோ பண்ணதுனால தான் நீ படிச்சுக்கிச்சு நீ ஒரு ஆளாக இருக்க. அதனால் ஏதோ ஒரு நன்றி தான் உனக்கு. இந்த ஆராய்ச்சியெல்லாம் வேணாம், பேசிக்காக நன்றி தான். என் நன்றி கொண்டாருக்கும் உய்வுண்டாம் உய்வு இல்லை. இந்த மாதிரி அவங்கள என்ன அவங்க உங்கள்கிட்ட என்ன கோடி ரூபாவாக கேட்டுவிட்டாங்க. ஒரு அமாவாசை அன்னைக்கு உட்காந்துக்கிட்டு அவங்கள நினச்சி ஏதோ ஒரு இட்லி புண்ணாக்கு நீ என்ன சாப்பிட்றியோ அதை அவங்களுக்கு வச்சா கூட அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவங்ககிட்ட இருக்கிறது தான் நம்ம வைக்க முடியும். நான் இனி நான் வடை பாயசத்தோடைய பண்ணுவேன்.
நீங்களே சொல்லிட்டீங்க Baba. We must never forget that our parents.
அதனால் இருக்கிறது உண்மை. இந்த உலகத்தில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி தான் அங்கேயும் ஏழை பணக்காரன் ஊனமுற்றவர்கள் நல்லவங்க அப்படிலாம் இருப்பாங்க. அதனால் அங்கேயும் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இப்போ நம்ம ஊரில் ஒரு ம மடாதிபதி அந்த மாதிரி இருப்பாங்க, ஒரு அரசியல் தலைவர்கள்லாம் இருப்பாங்க, அந்த மாதிரி அங்கேயும் இருக்காங்க. இங்கேருந்து போனவங்க தானே அங்கே இருப்பாங்க. அதனால் இந்த உலகத்தினுடைய ஈக்குவேஷன் தான் பித்ருலோகம்ன்றது. அது வந்து ஒரு டிரான்சிட் லவுஞ்ச் மாதிரி. நீங்கள் வந்து அமெரிக்கா போகணும், எமிரேட்ஸில் போகிற, அப்போ எந்த ஃப்ளைட்டாக இருந்தாலும் துபாயில் இறங்கும். ஏன்னா இங்கேருந்து போய் மூன்றரை மணி நேரம் நாலு மணி நேரம் கழித்து அவன் பெட்ரோல் எல்லாம் ஊற்றிக்கிட்டு டெலிஃபோன் இதெல்லாம் க்ளீன் பண்ணி இங்கேருந்து அமெரிக்காவுக்கு இன்னும் ஒரு ஃபோர்டீன் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் போவானுங்க. அந்த மாதிரி பித்ருலோகம் என்பது பூமியிலிருந்து திருப்பி பூமிக்கு வர்றது வரைக்கும் இருக்கக்கூடிய டிரான்சிட் லோஞ்ச். அதனால் definitely will go there, definitely will come back. நீ இப்போ டிரான்சிட் லாஞ்சுக்கு போன உடனே என்ன வேறு ட்ரெஸ்லையா இருப்ப, வேறு மாதிரியா இருப்ப. இங்கே எப்படி பிளேன் ஏறினியோ அப்படி தான் துபாயில் இருப்பேன், திருப்பியும் அமெரிக்காலேயும் அப்படி தான் போய் இறங்க போகிறேன் இல்லையா? ஏன்னா உன் லக்கேஜ் எல்லாம் வந்து லோட் பண்ணிட்டேன் இல்லையா? அதனால் அன்லெஸ் you take வாந்தி and go and change your dress, அதே ட்ரெஸ்ஸில் தான் அமெரிக்காவுக்கு போய் சேருவேன். Okay, next question.
ஜோசியம், தகடு, பரிகாரம் என்று பணத்தை செலப்ப செலவழிப்பதை விட கிழிந்து போன வஸ்திரத்தோடு இருக்கும் சுவாமிக்கு ஒரு வஸ்திரம் வாங்கி கொடு, விளக்கிற்கு எண்ணெயே இல்லாத கோவிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடு, கோவில்களில் ஏழை எளியோருக்கு அன்னதானம் செய். இப்படிப்பட்ட தர்ம காரியங்களை என்று நீங்கள் சிந்தித்து செயலாக்கம் செய்கிறீர்களோ அன்றுதான் நீங்கள் உண்மையான பக்தர்கள் என்று அருளுரை ஒன்றில் தெரிவித்திருக்கிறீர்கள். தங்களுடைய அளவுகோள்களின்படி ஒரு உண்மையான பக்தன் யார் என்பதை தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்படி இல்லை. இப்போ நீ ஒரு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற, எதுக்காக கும்பிட்ற? உன்னை விட செடி பாபா பெரிய ஆள், உன்னை விட அத்திவரதர், நரசிம்மர், ஆஞ்சநேயர், சரஸ்வதிங்க எல்லாம் பெரியவங்க, அவங்க உனக்கு ஏதோ கொடுக்க போகிறாங்க அப்படின்னு தானே நீ துர்கா, பெருமாள் எல்லா சாமியும் கும்பிட்ற. அப்போ உன்னை விட பெரிய ஆளுங்க உனக்கு ஏதோ கொடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறவங்க அவங்க வந்து அழுக்கழுக்காக வந்து கிழிஞ்ச துணி கட்டின்னு இருப்பாங்க. நீ மாத்திரம் பட்டு பீதாம்பரம் போட்டுன்னுட்டு ஜ ஜவ்வாது பொட்டெல்லாம் வச்சுக்கிட்டு பந்தாவை போய் கும்பிட்டு இருக்கான. அப்போ நீ பொய்யான பக்தன் தானே அர்த்தம். உனக்கு யார் நல்லா செய்ய போகிறாங்கன்னு நம்புகிற கடவுள் உன்னை விட வசதியாக இருக்கணுமா இல்லையா? இது வந்து ஒரு பேசிக் சைக்காலஜி. நீ நிஜமாகவே கடவுளை நம்புறது உண்மையாக இருந்தால் உன்னை விட கடவுள் நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், உன்னை விட நல்ல ட்ரெஸ் பண்ணணும், உன்னை விட கொஞ்சம் நல்ல சுத்தபத்தமான வசதிகளோட நகை நட்டோடு இருக்கணும் இல்லையா? அதனால் மக்களுக்கு இதெல்லாம் வந்து தெரியாததுனால இவன் வரைக்கும் இவன் நல்லா மொக்கின்னு இருக்கானே தவிர ஒரு கோயிலில் போய் சாமி வந்து ஒரு ஆர்கானிக் எனர்ஜின்னு ஒரு கண்ணப்ப நாயனார் மாதிரி இவன் வந்து நம்புறதில்லை. சும்மா ஒரு ஒல ஒலாட்டிக்குன்னு அந்த மாதிரி ஒரு பாசாங்கு தான், ஒரு ப்ரெட்டெக்ஸ்ட் மாதிரி இருந்தால் இவன் போய் சாமி கும்பிட்றான். நிஜமாக அப்படி இல்லை. திருவலிதாயன்னு ஒரு கோயில் லூக்காசி வேசுக்கு எதிரில் இருக்குது, ரோனி இண்டஸ்ட்ரீஸ் கிட்ட. அங்கே வள்ளல் ராமலிங்க அடிகளார் போகிறாரு. போயிட்டு சொல்கிறாரு, நைந்த கந்தைக்கும் கதியேத்தீரோ ஐயாங்கிறாரு. கிஞ்சிய துணி கூட கதி இல்லாமல் உட்காந்துருக்கியான்ட்டு. இன்றைக்கும் அந்த கோயில் இருக்குதான் இருக்குது. ராமரெல்லாம் போய் கும்பிட்ட கோயில், vallalar போய் கும்பிட்ட கோயிலெல்லாம் தான்.
மறியுநாதனே மறையில் ஏறுமுன் தொடருநாதனே என்னை நாடரும் தெரியுநாதனே என்னை நிதழாண்டு கொண்டவா என்னை நாடரும் தெரியுநாதனே என்னை நிதழாண்டு கொண்டவ உனை நாடகம் ஆடுவித்தவ உருகினான் உன்னை பருக வைத்தவ.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.